அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் அம்மா பஅத். ஃபகத் قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فمن يريد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يريد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் ஈரது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டும். ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த ரமதானில ஒவ்வொரு நாளும் நாம் அல் குர்ஆனும் அறிவியலும் என்ற தலைப்பில அறிவியல் சார்ந்த குர்ஆனுடைய செய்திகளை நாம பார்த்து வருகிறோம். இன்றைக்கு எதையெல்லாம் நவீன விஞ்ஞானம் என்பதாக கண்டுபிடிக்கிறார்களோ இவைகளெல்லாம் ஏற்கனவே குர்ஆன் பேசிவிட்ட பழைய செய்தி என்ற தலைப்பில குர்ஆன் பேசுகின்ற அறிவியல் தகவல்களை நாம பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில இன்றைக்கு ஆறாவது தராவி, இன்றைய தராவியுடைய பதினான்காவது ரக்காத்திலே அன்ஆமின் அத்தியாயத்துடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹு தாலா நமக்கு ஒரு மிகப்பெரிய உண்மையை வழங்குகிறான். அது என்ன செய்தி? அதில் அல்லாஹு தாலா சொல்கின்றான், ஃபமை யுரிதுல்லாஹு ஐ யஹதியஹு யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம். யாருக்கு அல்லாஹு தாலா நேர்வழி காட்ட வேண்டும் என்று விரும்புகிறானோ அப்பொழுது அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்தை இஸ்லாத்திற்காண்டி விரிவடைய செய்கிறான். இஸ்லாமிய விளக்கங்கள் எல்லாம் அவருடைய உள்ளத்துல பதிய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவருடைய உள்ளத்தை அல்லாஹு தாலா விரிய விரிவடைய செய்கின்றான். அதே நேரத்திலே அல்லாஹ் தொடர்ந்து பேசுகின்றான், வமை யுரித் ஐ யுதில்லஹு, யாரை அல்லாஹு தஆலா வழிகெடுக்க வேண்டும் என்பதாக விரும்புகிறானோ யஜ்அல் சத்ரஹு லையிகன் ஹர்ஜா, அவருடைய உள்ளத்தை அல்லாஹு தஆலா ஒரு நெருக்கமாக்கி விடுகின்றான், சுருங்கி விடுகிறது என்பதாக சொல்கின்றான். லையிக்கன் என்றால் நெருக்கமாக, ஹர்ஜன் என்றால் சுருங்கி விடுகிறது, உன்னுடைய உள்ளம் சுருங்கி விடுகிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதோடு அல்லாஹு தஆலா முடித்து விட்டா பிரச்சனை இல்லை. ஆனா அல்லாஹ் தொடர்ந்து என்ன பேசுகின்றான்? கஅன்னமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, வானத்திலே ஏறுகிறாரே ஒருவர், அவருடைய அவர் வானத்திலே ஏறும் பொழுது அவருடைய உள்ளம் எப்படி சுருங்குகிறதோ இது போன்று அவருடைய உள்ளம் சுருங்குகிறது என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். உதாரணத்தை பார்க்கணும். யாருக்கு அல்லாஹ் தஆலா இஸ்லாத்திற்காக நேர்வழி காட்டுகிறானோ அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா விசாலப்படுத்துகிறான், முதலாவது. இரண்டாவது, யாரை அல்லாஹ் தஆலா வழிகெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறானோ இவருடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலா சுருங்க செய்து விடுகிறான். எப்படி தெரியுமா? அதற்கு உதாரணம் எப்படி தெரியுமா? ஒரு மனிதன் வானத்தின் பக்கம் உயரும் பொழுது அவனுடைய உள்ளம் எப்படி சுருங்குகிறதோ அப்படி என்று அல்லாஹு தாலா பேசுகின்றார்.
ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக யார் வானத்தின் பக்கம் பிரயாணம் செஞ்சது? சரி, குறைஞ்சபட்சம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே இந்த செய்தியை சொல்றாங்க சஹாபாக்களுக்கு. ரசூலுல்லாஹ் வானத்தின் பக்கம் பிரயாணம் செஞ்சாங்களா இல்லையா? இன்னைக்கு வானத்துல பிரயாணம் செய்யறது போய் வானம் சொன்னா வானம் வரைக்கும் தேவையில்லை. குறைஞ்சபட்சம் இன்னைக்கு நம்ம லிப்ட்ல போறோம் இல்ல, இது மாதிரி லிப்ட்லயாவது பெருமானார் போயிருப்பாங்களா? அருமையான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு நவீன விஞ்ஞானம் பேசுகிறது, வானத்தின் பக்கம் உயரும் பொழுது அதனுடைய வேகம் கடுமையாகும் பொழுது உள்ளம் சுருங்குகிறது. எப்படி இன்னைக்கு நீங்க பிளைட்ல போகும் பொழுது ஒரு விதமான மாற்றம் தெரியும் உள்ளத்துல, நமக்கு தெரியாது என்னன்னு தெரியாது, ஆனா ஒரு விதமான நெருக்கம் இருக்கும். என்னன்னு சொன்னா உள்ளம் நெருக்கடியாகும், ஒரு விதமான பயம் தொற்றிக்கொள்ளும், நம்முடைய உள்ளம் சுருங்கும், இதயம் சுருங்குகிறது. இன்றைக்கு விஞ்ஞானம் பேசுகிறது. அருமையான சகோதர பெருமக்களே, இது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வானத்தின் பக்கம் பிரயாணம் செய்யாத ஒருவர் பேசியிருக்கிறார். வானத்தின் பக்கம் பிரயாணம் செஞ்சவர் பேசின விஷயம் பெரிய விஷயம் அல்ல. என்னுடைய உஸ்தாத் அடிக்கடி சொல்வாரு, இன்றைக்கு நம்முடைய ஊர்கள் எல்லாம் அதிகபட்சம் பன்ன பன்னிரெண்டு மாடி பதிமூன்று மாடி இல்லையா? ஒரு மாடியில ஒரு ஒரு புளோர்ல இருந்து இன்னொரு புளோருக்கு பொறுமையா போய் நிற்கும், அதுக்கப்புறம் இன்னொரு புளோர் என்பதாக பொறுமையாக கிளம்புவோம். நான் வெளிநாடுகள்லாம் போனீங்கன்னு சொன்னா சாதாரணமாக ஐம்பது அறுபது மாடிகள் இருக்கும். இன்னைக்கு நம்ம கடைவீதிகளில் லிப்ட்ல போற மாதிரி அங்க போக முடியாது. ஒரு நாளாயிரம் நாற்பதாவது மாடி போகணும், எண்பதாவது மாடி போகணும்னு சொன்னா இன்னைக்கு நம்ம இங்க இன்னைக்கு கடைகள்ல போறோம் இல்லையா, பெரிய பெரிய கடைகள்ல ஒரு புளோர்ல இருந்து இன்னொரு புளோருக்கு இது மாதிரி எல்லாம் அங்க போக முடியாது. பிராக்சர் ஆஃப் செகண்ட், ஒரு செகண்ட்ல ஒரு நிமிடம், ஒரு ரெண்டு மூன்று செகண்ட்ல நீங்க நாற்பது மாடி ஐம்பது மாடி கடப்பீங்க. அது மாதிரிதான் அங்க லிப்டுடைய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி நீங்க போகும்பொழுது பார்க்கலாம், மிக கடுமையாக உங்களுடைய உள்ளங்கள் நெருக்கடியாவது உணர்வீர்கள் என்பதாக என்னுடைய உஸ்தாது சொல்வார்கள். அருமையான சகோதர பெருமக்களே, அது மாதிரியாக லிப்ட்ல பயணித்தவர்கள் அனுபவத்தை நீங்க விளங்கியிருப்பீங்க. அது மாதிரியாக லிப்ட்ல பயணித்தவருடைய அனுபவத்தை சென்று கேளுங்க, நிறைய சொல்லுவாங்க. அருமையான சகோதர பெருமக்களே, இன்றைக்கு விஞ்ஞானிகள் அது போன்ற ஏவுகணைகள்ல செல்லும் பொழுது அந்த உள்ளங்கள் உள்ளம் சுருங்கும், இன்னும் ரொம்ப கடுமையாக சுருங்கும். அதாவது இதுவாது சில நிமிடங்கள்ல வந்து ஒரு நாற்பது மாடி ஐம்பது மாடி தான் செல்லும். ஆனா ஏவுகணைகள்ல செல்லக்கூடியவர்கள் வானத்தின் பக்கம் பிரயாணப்படுகிறார்களே, இதுவெல்லாம் சில நிமிடங்கள்ல பல நூறு கிலோமீட்டர்கள் பிரயாணம் செய்யும். எனவே உள்ளங்கள் ரொம்ப கடுமையாக சுருங்கும். அதற்காண்டி சில மருத்துவர்கள் எல்லாம் செய்வதாக விஞ்ஞானத்துல பேசப்படுகிறது. அருமையான சகோதர பெருமக்களே, இதுல செய்தி என்னவென்றால், இன்றைக்கு இந்த பிரயாணத்திற்கு பிறகு நீங்கள் கண்டுபிடிக்கின்ற செய்தி எல்லாம் பிரயாணப்படாத பெருமானார் பேசுகிறார்கள். எப்படி இன்றைக்கு வானத்தின் பக்கம் பிரயாணம் செய்யக்கூடியவர்கள் பேசுகின்ற செய்தி உள்ளம் சுருங்கும் என்பதாக நீங்க சொல்கிறீர்களே, இந்த செய்தி அல்லாஹு தாலா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பிரயாணப்படாத பெருமானாருடைய நாவிலிருந்து வர செய்திருக்கிறான் என்றால் செய்தி ஒன்றுதான். இந்த குர்ஆன் முஹம்மதின் புறத்து பெருமானாரின் புறத்திலிருந்து வர கிடையாது, பெருமானாருடைய வழி வந்தது. மாறாக அல்லாஹு தாலாவுடைய வேதம், அல்லாஹு தாலாவுடைய வாக்கு என்பதைத்தான் இந்த குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
எனவே நாம் பல முறை சொன்ன செய்திதான், நீங்கள் அறிவியல் சார்ந்து எவ்வளவு முன்னேறி சென்றாலும் உங்களுக்கு முன்பாக குர்ஆன் இருக்கும். குர்ஆன் அல்லாஹ் தஆலா அப்படித்தான் இறக்கி இருக்கிறான். காரணம், உங்களை படைத்த அல்லாஹ் தஆலாவுடைய வார்த்தை. நீங்கள் அறிவியலிலே நவீனத்துல ரொம்ப உச்சத்துல நாம இருக்கிறோம் என்று சொல்கிறீர்களே, அப்படி சொல்லக்கூடியவரை படைத்தவனுடைய வார்த்தை இந்த குர்ஆன் என்பதை இந்த அறிவியல் வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே இந்த குர்ஆனை முழுமையாக விளங்கி குர்ஆனின் மூலமாக பரிபூரணமான முறையில ஹிதாயத்தை பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி நல்லது புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறு ஒரு அறிவியல் சார்ந்த வசனத்தோடு சந்திப்போம். அல்லாஹ் தஆலா நம்முடைய முயற்சிகளை கபூல் கபூல் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.